ஒரு அழகான காடு. அந்த காட்டில் ரெண்டு புள்ளி மான்கள் வந்து இணை பிரியாத நண்பர்களாக இருந்தாங்களாம். அவங்க எங்கே போனாலும் ஒன்றாவே நல்லா ஜாலியாக அந்த காட்டில் விளையாடுவாங்களாம். ஒரு நாள் திடீர்னு மழை வந்துருச்சாம். மழை வந்ததுனால அந்த ரெண்டு புள்ளி மான்களும் தன்னுடைய வீட்டுக்குள்ளே போயிடுச்சாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மழை போயிடுச்சாம். அந்த ரெண்டு மான்களும் வெளியே வந்து மேல் நோக்கி வானத்தை பார்த்துச்சாம். மேல் நோக்கி வானத்தை பார்க்கும்போது சூரியன் வந்துச்சாம். சூரியன் வந்ததும் சூரியன் கிட்ட கேட்குதாம், மழை இனிமே வராதா அப்படின்ட்டு. அதுக்கு அந்த சூரியன் வந்து அந்த புள்ளி மான்களை பார்த்து சிரிக்குதாம். எங்களை ஏன் பார்த்து சிரிக்கிற அப்படின்னு கேட்டுச்சாம் அந்த புள்ளி மான்கள். அதுக்கு சூரியன் சொல்லிச்சாம், நான் உங்களை பார்த்து சிரிக்கலை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு, நீங்கள் யார் இதில் திறமைசாலி அப்படின்னு. அது சொன்னதுமே இந்த ரெண்டு மான்களும் அமைதியாக இருந்துச்சாம். நீங்கள் யார் திறமைசாலின்னு பார்க்கலாமா? நான் ஒரு போட்டி வைக்கிறேன், நீங்கள் யார் ஜெயிச்சுட்டு வரீங்களோ அவங்க வரவங்க ஜெயிச்சுட்டு வரவங்களுக்கு நான் ஒரு பரிசு தருவேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அப்புறம் அந்த மான்கள் வந்து அந்த பரிசுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு மான்களும் ஓட ஆரம்பிச்சிச்சாம். ஓடிட்டே இருந்துச்சாம். அப்புறம் பாதி தூரத்தில் ஒரு மான் நின்றுடுச்சாம். அந்த சூரியன் பார்த்து கேட்டுச்சாம், ஏன் நின்றுட்டேன்னு. என் நண்பனுக்காக நான் விட்டு கொடுத்தேன் அப்படின்னு. இன்னொரு மானும் நின்றுடுச்சாம். அதுக்கு சூரியன் ஏன் நீயும் நின்றுட்டேன்னு. நான் என் நண்பனுக்காக நான் விட்டு கொடுத்தேன் அப்படின்னு. அந்த சூரியன் பார்த்து, உங்களுடைய நட்பு ரொம்ப பொறாமை இல்லாத நட்பு, நீங்கள் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழறீங்க அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு சூரியன் சொல்லிச்சாம், உங்களுக்கு நான் ஒரு பரிசாக ஒன்று தரப்போகிறேன், வானவில்லை வந்து நான் உங்களுக்கு பரிசாக தரேன், நீங்கள் எப்போதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அப்போதெல்லாம் வானவில்லே வருக என்று சொன்னால் அப்போ வந்து அந்த வானவில் வரும், நீங்கள் பார்த்து ஜாலியாக இது ரசிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அந்த சூரியன் வந்து மறைஞ்சிடுச்சாம். நீதி: நண்பர்களை விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். பாய் குட்டீஸ்.